Welcome to TLH Crochet Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த அழகான scrunchies எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு நிறையலாம் யான் தேவைப்படாது, ஒரு சின்ன பால் இருந்தால் போதும். இது நீங்கள் ஏதாவது பின்னினது போக மிச்சம் இருக்கும்ல, ஒரு சின்ன பால், அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி யான் இருந்தால் கூட போதும். எந்த வெயிட் யானாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கேற்ற ஒரு ஹூக் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கலர்ஸ் எடுத்துக்கிறேன், நீங்கள் ஒரு கலர் வச்சு கூட பின்னலாம். என்ன மாதிரி யானாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் யூஸ் பண்ணுறது ஸ்போர்ட் வெயிட் கேட்டகரி 2. இதுக்கு நான் எடுத்துருக்கிற ஹூக் சைஸ் வந்து 4 mm. நான் எடுத்துருக்கிறது இந்த குட்டி சைஸ் பேண்டு தான். நீங்கள் எந்த சைஸ் பேண்ட்னாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். நான் முதல்ல அந்த யான் எடுத்து இந்த பேண்டில் ஒரு நாட் போட்டு வச்சுக்கிறேன். நாட் போட்டதுக்கப்புறம் ஹூக்கை வெளில விட்டு யான் இந்த பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல 3 செயின் போட்டுக்கலாம். இது வந்து முதல் டபுள் crochet ஸ்டிச்சாக கவுண்ட் ஆகும். அப்புறம் நீங்கள் பேண்டை சுற்றி டபுள் crochet ஸ்டிச்சஸாக போட்டுட்டு வாங்க. உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடுங்க. அந்த யானோட குட்டி எண்ட் இருக்குல்ல, அது மாதிரியே நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டிங்கன்னா கடைசியில் உங்களுக்கு அதை ஹைட் பண்ண வேண்டியிருக்காது. இப்படியே நீங்கள் அந்த பேண்டு வெளியில் தெரியாத அளவுக்கு உங்களால் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. நடுவில் நடுவில் நீங்கள் நல்லா அப்படி ஸ்டிச்சஸ்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் போட முடியும். ரஃபிள்ஸும் உங்களுக்கு நிறைய வரும். இந்த ரவுண்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல போட்டிங்கள்ல அந்த 3 செயின், அந்த மூணாவது செயினில் மேலே ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மொதல் ரவுண்ட் முடிஞ்சது. இப்போ அடுத்த ரவுண்டுக்கு நான் இன்னொரு கலர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அந்த ரெண்டாவது கலர் எடுத்து ஹூக்கில் இருக்கிற லூப் வழியாக இந்த பக்கமாக இழுத்துட்டு அந்த பழைய யானை ஒரு தடவை இழுத்து விட்டிங்கன்னா அந்த லூப் டைட் ஆகிடும். இப்போ நீங்கள் புது கலர் வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். 3 செயின் போட்டுக்கோங்க. 3 செயின் போட்டு அடுத்த ஸ்டிச்சில் ஒரு சிங்கிள் crochet.
திரும்ப 3 செயின், அடுத்த ஸ்டிச்சில் ஒரு சிங்கிள் crochet. இப்படியே நீங்கள் ஃபுல்லாக போட்டுகிட்டே வாங்க. இவ்வளோ தான் இந்த ஹேர் பேண்டோட பேட்டர்ன். நீங்கள் இதுக்கு எந்த சைஸ் ஹேர் பேண்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த யான் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் முதல்ல செயின் 3 போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கல்ல, அதே ஸ்டிச்சில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு அந்த யானை கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிற யானை அந்த ஸ்டிச்சஸ்குள்ளே ஹைட் பண்ணிடுங்க. இது நான் ஒரே கலர் யூஸ் பண்ணினது. இதுக்கு நான் ஃபிங்கரிங் வெயிட் யான் யூஸ் பண்ணேன். அதனால இது வந்து இந்த பேண்டை விட சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா TLH Crochet Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.